நண்பர்களே, ஒரு கோவிலுக்கு போனப்போ அந்த வாசலுக்கு பக்கத்துல ஒரு புளிய மரம் நிச்சயமா பார்த்திருப்பீங்க. ஆனா அது ஏன் அங்கே இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? பழமையான கதையில ஒரு முனிவர் கடும் தவம் இருந்தாராம். ஒரு நாள் கிராம மக்கள் அவரை சோதிக்க புளிய மரத்தடியில் கசப்பான பழம் வைத்தாங்க. ஆனா முனிவர் அதை சுவைத்ததும் அது இனிப்பானதாயிற்று. அந்த நாளிலிருந்து புளிய மரம் தெய்வத்தின் சந்நிதியில் நின்று கசப்பை இனிப்பாக்கும் சக்தியின் அடையாளமா கருதப்பட்டது. கோவிலின் வாசலில் அது நிழல் தரும் மரமா மட்டுமில்ல, மனசுக்குள்ள கசப்பையும் கரைக்கும் மரமா ஆனது. அதனால்தான் புளிய மரம் நம்மை நினைவூட்டுது, வாழ்க்கையில் எவ்வளவு கசப்பான அனுபவம் வந்தாலும் நம்ம மனசு நல்லதா இருந்தா அது இனிப்பாக மாறும்.
அடுத்த முறை கோவிலுக்கு போனா அந்த புளிய மரத்தை பார்த்து உங்க மனசுக்குள்ள கசப்பை விடுங்க. பசுமையும் அமைதியும் உங்க வாழ்க்கையில மலரும்.